வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE கோயம்புத்தூர்லேருந்துங்க. Just உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவலில் உங்களுக்கு property தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான property சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் இந்த ஏரியா மார்க்கெட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த property நல்ல lowbudget இல் வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 79 சென்ட்டுங்க. இந்த 79 சென்ட்டில் என்ன ஒரு ஸ்பெஷல்னாங்க, உங்களுக்கு இந்த 79 சென்ட்டை உங்களுக்கு நீங்கள் டோட்டலாகவும் பை பண்ணிக்கலாங்க. சேம் டைம் ஒரு 42 சென்ட் ப்ளஸ் 33 சென்ட்டாகவும் பை பண்ணிக்கலாங்க. fully fenced with கேட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. property ஃபுல்லாமே redsoil property தாங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்பத்தூர் டு பொள்ளாச்சி NH ரோட்டில் லொக்கேட்டாக இருக்கிற தாமரைக்குளம்ங்க. தாமரைக்குளம்லேருந்து ஈஸ்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property 16 அடி மண் தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு தனி sub division தடங்க. sub division அங்கே வரும்போது உங்களுக்கு தடம் வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. இந்த property கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு டோட்டலாக 80 சென்ட்டுங்க. வீக்லி 1 டே ஷேர்வெல் வாட்டர் இருக்குதுங்க. நம்ம தனியாக பிரித்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம ப்ராப்பர்ட்டியில் 2 போர் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த 42 சென்ட்லேயும் ஒரு போர் அவைலபிளாக இருக்குதுங்க. சேம் டைம் உங்களுக்கு 33 சென்ட்லேயும் ஒரு போர் அவைலபிளாக இருக்குதுங்க. EB மட்டும் வந்தால் நம்ம சிங்கிள் பேஸ் வாங்கி நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அதை விடங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு பேக் வாட்டர் சோர்ஸாக thirumoorthi மலையிலிருந்துங்க 2 இயர்ஸ்க்கு ஒருக்கா வர வாய்க்கால் சோர்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி அவைலபிளாக இருக்கிறதுனாலங்க உங்களுக்கு water source ground water level எப்போவுமே ஒரு நல்ல ஒரு மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க சொல்லும் விலை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 90,000 ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. என்ன ரீசன் lowbudget சொன்னால் நியர்பையாகவே சென்ட்டு 1.5க்கு மேலே விற்றுட்டு இருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த property உங்களுக்கு லோ பட்ஜெட்டுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.